வணக்கம், welcome to Saaral Properties. இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்பவே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 சென்ட்டு அப்ரூவல் பிளாட்டு ரொம்ப லோ பட்ஜெட்டில் இப்போ சேலுக்கு வந்திருக்கு. இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ டீட்டெயிலாக சொல்கிறோம், வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். செங்கோட்டை கடலூர் மெயின் ரோட்லேருந்து கலங்காத கண்டி போகிற மெயின் ரோட்டுக்கு மேலே ரொம்பவே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த 2.5 சென்ட் சேலுக்கு இருக்குது. நம்ம யூடியூப் சேனல் கம்மியான பட்ஜெட்டில் இடம், வீடு, தோப்பு வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த 2.5 சென்ட் பிளாட்டு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு. கரெக்டாக ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா 32 அடி இருக்குது. 32க்கு 34ங்கிற அளவில் நல்லா சமுக்கமாக இருக்குது. இந்த பிளாட்டு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து தான் அமைஞ்சிருக்கு. வீடுகள் பார்த்தீங்கன்னா சுற்றிலும் இருக்குது. அதனால் பஞ்சாயத்து அப்ரூவல் பிளாட்டு, நீங்கள் எப்போனாலும் பத்திரம் போட்டுக்கலாம். 16 அடி ரோடு வசதி கொடுத்துருக்காங்க இந்த பிளாட்டுக்கு. கரெக்டாக ரோட்டிலேருந்து ஒரு 6வது பிளாட்டாக இந்த 2.5 சென்ட் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வீடுகள் தான், இன்னும் வீடுகள் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இந்த லேஅவுட்டுக்கு அடுத்து வடபுறத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள் இருக்குது. மேற்கு சைட்லேயும் உங்களுக்கு வீடுகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு பயமே வேண்டாம், நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறலாம். 2.5 சென்ட்டு ரொம்ப லோ பட்ஜெட்டில் இடம் சேலுக்கு இருக்குது. அப்ரூவல் பிளாட்டு, ஸோ எந்த பிரச்சனையுமே கிடையாது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு, குறைஞ்ச பட்ஜெட்டில் இடம் வாங்கணும், வீடு கட்டி இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த இடத்துல வாங்கலாம். உங்களுக்கு ஆக்சஸ் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் Sengottai railway station on the road போனீங்க அப்படின்னா ஒரு 2 கிலோமீட்டர் தான். நடந்து போனீங்கன்னா அரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்துடும். வீடுகள் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியா. இன்னும் வீடுகள் பக்கத்தில் கட்டிகிட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த பயமும் வேண்டாம். ஃப்யூச்சரில் வீடுகள் நிறையா வந்துடும். இடத்துலேருந்து கரெக்டாக 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ட்ரெஷர் ஐலாண்டு ஸ்கூல் இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு செங்கோட்டை கடலூர் மெயின் ரோடும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். உடனே நீங்கள் வீடு கட்டி குடியேறதுக்கும் சூப்பரான பிளாட்டு. இந்த பிளாட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா வீடுகள் கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நிறைய வீடுகள் வந்துருச்சு அப்படின்னா தார் ரோடு போட்டுருவாங்க. பஞ்சாயத்துலேருந்து ரோடு போட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் ரெண்டு மூணு வீடுகள் வந்தால் போதும். ஸோ இந்த மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு அந்த ரோட்டுக்கு தார் ரோடு போட்டுருவாங்க. இந்த ரோடு கலங்காத கண்டி போகிற மெயின் ரோடு, பஸ்ஸு ரூட்டு இது. உங்களுக்கு பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஃப்ரீக்வெண்ட்டாக இல்லாமல் டைமிங்க்கு பஸ்ஸு உண்டு. நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்க ஏரியா செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் சுற்றி இருக்க ஏரியா, விஸ்வநாதபுரம், பெரிய பல்வாலசா எல்லாமே. ஸோ அதனால் இந்த டைமில் இன்வெஸ்ட் பண்ணுற நல்ல ஒரு ஆப்ஷன். கரெக்டாக செங்கோட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான். இந்த இடத்த நேரில் வந்து பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலத்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட எவ்வளோ ரேட் பேசி குறைச்சி முடிக்க முடியுமோ முடிக்கலாம். Thank you.